Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் dragan fruit payasam செய்ய போகிறேங்க. அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் பெனிஃபிட், எனக்கும் பெனிஃபிட். இந்த பழத்தில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குதுங்க. சுகர் பேஷண்ட், anemic பேஷண்ட் அத்தனை பேருமே இது சாப்பிட்லாம். சாதாரணமாக இருக்கிறவங்களும் சாப்பிட்டு உடம்பை நம்ம தேர்த்திக்கலாம். இது வந்து மூணு வகை பழம் இருக்குது. இதில் வந்து ரெண்டு வகை பழம் தான் எனக்கு தெரியும். ஒயிட் கலர் உள்ளே இருக்கும், சிவப்பு கலர் இருக்கும். இது சிவப்பு கலர் பழம். இதில் எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஜூஸ் பண்ணிக்கலாம், பாலில் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஐஸ்கிரீம் கூட பண்ணிக்கலாங்க. இப்போ நான் பாயசம் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை நான் முதல்ல துருவிக்கிறேன். நல்லா துருவி எடுத்துட்டு இதில் வந்து ஒரு முக்கால் அளவு தாங்க நான் செய்ய போகிறேன் பாயாசம். அதிகமாக போடக்கூடாது, ஓரளவு போட்டால் போதும், ரொம்ப ஹெவியாக வேண்டாம். நம்ம நல்லா துருவி எடுத்துக்கிட்டு பாருங்கள், எல்லாம் துருவி எடுத்தாச்சு. இப்போ நான் அணில் சேமியா, பாயசம் சேமியா தான் அங்கே யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, சர்க்கரை, அப்புறம் பாலுங்க. இப்போ வந்து ஃப்ரூட்டு முதல்ல முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துக்கலாம். பிறகு வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலில். எப்போவுமே நம்ம பாயசத்துக்கு முந்திரி திராட்சை நட்ஸு எது வேணாலும் பாதாம் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இது மட்டும் ரெண்டு மட்டும் தான் போட போகிறேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அதே அதே பாத்திரத்தில் நம்ம பாயசம், அதாவது சாரி பால் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அந்த அதுலேயே அந்த கொஞ்சம் நெய் இருக்குது, அதுலேயே நம்ம பால் ஊற்றி காய ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கட்டும். ஒரு மீடியம் இதுலேயே நான் வைக்க போகிறேன். பால் வந்து காய வச்சு தான் நான் பாயசத்துக்கு ஊற்றுவேன். இப்போ வந்து பாயசத்துக்கு தேவையான தண்ணிங்க, ஒன்றரை கிளாஸ் தண்ணிங்க. அதாவது பாருங்கள், இந்த அளவில் இதில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிருக்கேன் சேமியா வேகிறதுக்கு. முக்கால் கிளாஸ் அளவு, அதை இரநூறு கிராம் அளவு சர்க்கரை போடுறேன். சேமியா வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தாங்க. இப்போ வந்து சர்க்கரை போட்டாச்சு. போட்டு அதாவது அரை அரைவாசி வேகும்போது தாங்க நம்ம சர்க்கரை போடணும். மொத நிறைய நல்லா வெந்த பிறகு போட்டோம்னா அது வந்து சி சீக்கிரம் ஆறின பிறகு கெட்டியாயிடும். அதனால் நம்ம அரை வேக்காடு வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரையை போடணும். இப்போ சர்க்கரை போட்டு கலந்தாச்சு. பிறகு வந்து நம்ம பால் காஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். அது நல்லா காஞ்சிட்ருக்கு பால், அடுப்புலேயே தான் இருக்குது. அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது நல்ல பசும்பாலுங்க, எங்கள் வீட்டுக்கிட்டேயே கிடைக்கிது.
அப்புறம் நல்லா நமக்கு எவ்வளவு தண்ணி, அதாவது பாயசம் நமக்கு திக்காக வேணுமா இல்லை தண்ணியாக குடிக்கிற மாதிரி வேணுமாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம பால் ஊற்றிக்கணுங்க. இப்போ வந்து முந்திரி திராட்சை அதில் சேர்த்திட்டேன். கொஞ்சம் நெய் கூட ஊற்றலாம். ஆனால் நான் வந்து முந்திரி திராட்சையிலே வறுத்ததுனால அந்த நெய்யே போதுங்க. ரொம்ப திகட்டும், அதனால் தே பாயசத்துக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. இப்போ வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி அதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அவ்வளோதாங்க, இந்த பாயசம் இந்த அளவு தான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறணுங்க. ஓரளவு ஒரு முக்கால் பதம் அளவு, அதாவது முக்கால்வாசி இது வந்து ஆறணும். அப்போ தான் நம்ம அந்த ட்ராகன் ஃப்ரூ ஃப்ரூட்டை இதில் சேர்க்க முடியுங்க. சுட சுட போடக்கூடாது. இப்போ நான் பாருங்கள், எல்லாம் துருவி வச்சது இப்போது ஆறிடுச்சு. இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு கலந்துட்டுருக்கேன். நல்லா கலந்து விடணும். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது மாதிரி நம்ம பாயசம் செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் சில பேர் குடிக்க மாட்டாங்க. ஆனால் அதை நம்ம பாயசத்தில் செஞ்சு கொடுத்தோம்னா கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் பாயசம் ரெடி பண்ணியிருக்கிறேன். எனக்கு இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதுங்க. அது இந்த அளவு கெட்டியாக இருந்து வேண்டான்னு நினச்சிங்களன்னா இன்னும் கூட பால் ஊற்றி பால் ஊற்றி ட டைல்யூட் பண்ணிக்கலாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.